சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு சபரிமலை போனது தான் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கேன். எனக்கு இது இரண்டாவது முறை. என் நண்பர்கள்லாம் இதை ஃபஸ்ட் டைமு. எங்களோட அந்த பயணம் எப்படி இருந்துச்சு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இந்த டைமில் ஏன் நான் ஷேர் பண்ணுறேன்னா, கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தாச்சு. எல்லோரும் ஐயப்ப சாமி மாலை போட ஆரம்பிச்சிருப்பீங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி பற்றி நிறைய பேர் பார்ப்பீங்க. நம்ம இந்த ஐயப்ப சாமி பற்றி வீடியோ போடும்போது ஒரு 10 நிமிஷம் அந்த சபரிமலைக்கே போன அனுபவம் கிடைக்க வேண்டி தான் இந்த டைமில் நான் கரெக்டாக இது நான் ரிலீஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய ஆதரவு வேணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம திருநெல்வேலி ஸ்லாங்கில் தான் இருக்கும். நம்ம மண் வாசனை கலந்து இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடம் வந்து திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை வழியாக சபரிமலை போகிற எல்லாத்துக்கும் தெரியும். கண்ணன் டீ ஸ்டால் கரெக்டாக அந்த செங்கோட்டைக்கு அந்த பார்டரில் சொல்லுவாங்க. கரெக்டாக நாங்கள் போகும்போது மணி 1:45. நீங்கள் அந்த வாட்சில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான கூட்டங்க. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா அது ஸ்க்ரீனில் பார்க்கிங்களா, இவ்வளோ கூட்டம். சரி நான் ஃபஸ்ட்டு உள்ளே இருப்போம், பஸ்லேயே இருப்போம், தூங்குவான்னு தான் நினச்சேன். அந்த வாசனை நமக்கு கட்டி இழுத்துட்டு கேசரி வாசம், அந்த பூரி பொங்கல் வாசம். சரி நம்மளும் ஒரு ரவுண்டு போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நேராக போய் கேசரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டீ காஃபிலாம் குடித்தோம். அடுத்த பூரி சாப்பிட்டோம். அதெல்லாம் அந்த காணொலியில் பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் இருக்காங்களா இவங்க என் நண்பன் தான். இவங்களும் தனியாக யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, தரிசனம் அஃபிஷியல். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து இன்னொரு நண்பர். இவங்க வந்து என் ஃப்ரெண்டோட தம்பி. நமக்கு நல்லா நண்பனாக பழகுதாங்க, தம்பியாகவும் பழகுவாங்க. இவங்க வச்சு வீடியோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதான் ஒரு வீடியோவும் எடுத்தேன். அவங்க வந்து அவங்க சேனலுக்கு விளாக் போடுறதுக்காண்டி இந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் எடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதான் சரி நம்மளும் எடுத்து கொடுப்போம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அதுவும் புண்ணியம் தானே, சரி எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடைக்கு போகும்னு சொல்லி வடை வாங்கியாச்சு. சுட சுட 2 வடை, அதில் சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது நைட்டு கரெக்டாக 2 மணி வாக்கில் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சாப்பிட்ற அண்ணன் வாயை பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. நல்லா பொதுமி இருந்துச்சு வடை, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் செங்கோட்டை வழியாக சபரிமலை போகிறீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்ஸிமம் யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஒரு வேளை புதுசாக நீங்கள் செங்கோட்டை வழியாக சபரிமலைக்கு போனீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே நல்லா தூக்கம் வந்துட்டு, ஏன்னா நல்லா சாப்பிட்டோம் பற்றிலாம் நல்லா தூக்கம் வந்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. திடீர்னு டிரைவர்னா எழுப்பி விட்டாங்க எங்களை. என்ன டிரைவர்னு கேட்டதுக்கு, தம்பி நிலக்கல் வந்துட்டுப்பா, நம்ம இங்கே தான் பஸ்ஸு விடணும், நீங்கள் இங்கேருந்து அப்படியே பஸ்ஸை கவர்மெண்ட் பஸ்ஸை பிடிச்சி போயிருங்க அப்படி சொன்னாங்க. நாங்களும் அங்கே இறங்கினோம். இறங்கிட்டு ஃப்ரெஷ் அப்லாம் ஆனோம். பல் தேய்ச்சிட்டு பாத்ரூம்லாம் போய்கிட்டு அங்கே ஒரு டீயை குடித்தோம். குடிச்சிட்டு அங்கே பஸ் வரிசையாக வந்துகிட்டே இருந்துச்சு. மக்களை ஏற்றிட்டு ஏற்றிட்டு போக வரிசையாக வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்களும் பஸ் ஏறியாச்சு. பஸ் ஏறிட்டு அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது கூட எனக்கு வந்து எதாவது பார்க்கணும் வைக்கணும்னு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் ஓரளவு எல்லாம் பார்த்ததுனால அந்த டைம் நான் எதெல்லாம் பார்க்கலையோ அது இந்த டைம் கரெக்டாக பார்த்தோன்னு சொல்லிட்டு அந்த இயற்கை அழகை ரசித்தேன். மழை போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸாக இருக்குது, நிறைய ஃபால்ஸ். அது இயற்கையாக அது அமைஞ்சிருக்கு. அந்த மழை டைமில் மட்டும் இப்படி விழும் போல். என் கூட பஸ்ஸில் யார் உட்காந்துருந்தா பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சரவணன் தான் உட்காந்துருந்தாங்க.
நமக்கு உண்மையாக ஒரு அண்ணன் போல் பாசமாக இருப்பாங்க. நல்லா காமெடி பண்ணிட்டு ஜாலியாக இருந்தோம். அப்படியே பேசிகிட்டே போனால் பம்பா வந்தாச்சு. பம்பா வந்தோன்னா மறுபடியும் டீயை குடிப்போம்னு சொல்லி இன்னொரு டீம் கிளம்புச்சு. சரி நம்மளும் டீ அடிப்போம்னு சொல்லிட்டு ரெண்டாவது டீ அடித்தாச்சு. அடிச்சுட்டு அப்படியே பம்பா நதியோட அது லாங் வியூவில் அப்படி பார்த்துட்டே போனேன். நல்லா தண்ணி செம்ம ஃபோர்ஸாக இருந்துச்சு. இந்த ஃபோர்ஸில் எப்படி குளிப்போம்னு நினச்சேன். அதுபடி பார்த்தீங்கன்னா நாங்கள் குளித்து முடிக்கவும் போலீஸ் வந்துட்டாங்க. தண்ணி அதிகமாக வருது, குளிக்கக்கூடாது மக்களே, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எப்படியோ டக்கு டக்குன்னு குளிச்சு ஒரு 4 மூங்கு தான் மூங்கினேன். எண்ணி 4 மூங்கு 5 மூங்கு தான் மூங்கினேன். கரெக்டாக நான் முங்கி முழிக்கவும் கேரளா போலீஸ் வந்துட்டாங்க. சரி நம்ம தான் குளிச்சு முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்தால் வெளியே ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டு பட்டை போட்டு நேராக நம்ம பேக்கில் உள்ள துணியெலாம் அங்கே வந்து லாக்கர் உண்டு, அந்த லாக்கரில் வச்சுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து மூவ் பண்ண ஆரம்பித்தோம். அது வந்து இப்போ படிப்படியாக ஒரு வீடியோ காட்டுறேன். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த வீடியோ காட்சி என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல பம்பை ஆற்று நல்லா தண்ணி வெள்ளம் போகுதுன்னு. பார்த்தீங்களா இந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ வெள்ளம் போகுதுன்னு. நான் ஃபஸ்ட் டைம் போனாடி வரும்போதெல்லாம் வந்து உள்ளே போய் நின்று நிதானமாக குளித்தேன். இந்த வாட்டி மத்தியில் போகவே முடியாது, அது ஓரமாக நின்று குளிக்கிறது தான். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து நம்மளோட பாதுகாப்பு வேண்டி தான் நம்ம சொல்கிறாங்க. சில பேர் அது கோவப்படுறாங்க, எதுக்கு குளிக்க விட மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வந்து அங்கேருந்து வந்திருக்கோம் இங்கேருந்து வந்திருக்கோம்னு. எங்கேருந்து வந்தாலும் நமக்கு உயிருக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். உயிர் ஆபத்தான இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்காக தான் காவல்துறை நம்மளை வந்து சேஃப் பண்ணுறக்காண்டி தான் அப்படி சொல்கிறாங்க. அதனால் காவல்துறை பேச்சை நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. அதே போல் பம்பை ஆற்றை குளிக்க போகும்போது அந்த துணியை அங்கேயே நீ போட்டு போகாதீங்க. வருஷம் வருஷம் வந்து கோயில் நிர்வாகத்துலேருந்து காவல்துறைன்னு சொல்கிறாங்க, ஆனால் யாருமே கேட்க மாட்டேங்கிங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த சோப்பு போட்டு குளிக்கிறது, ஷாம்பு போட்டு குளிக்கிறது, பாக்கெட்டை வந்து தண்ணியில் அப்படி விட்றது அப்படிலாம் விடாதீங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, நம்ம தான் பம்பை ஆற்றை சுத்தப்படுத்தி அடுத்த ஒரு தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும். நம்ம துணியெல்லாம் அங்கேயே போட்டு போனாச்சுன்னா குப்பை கணக்காக இருக்கும். அப்போ மற்றவங்க குளிக்க போகும்போது அது பார்க்க நல்லாவா இருக்கும், அருவருப்பாக இருக்கும். அதனால தான் துணியை அதில் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஷாம்பு போடாதீங்க, சோப்புலாம் போடாதீங்க அப்படி சொல்கிறது எதுக்குன்னா, அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா உயிரினம் நிறைய வாழும் பார்த்துக்கோங்க. அது மீனாக இருக்கட்டும், இல்லை தண்ணி குடிச்சு வாழும் காட்டில் உள்ள விலங்குகளாக இருக்கட்டும், இல்லை அந்த தண்ணி மூலமாக செடி மரங்கள் வளரும். நம்ம இப்போ ரசாயன பொருட்களை கலக்கும் பொழுது அது அந்த உயிர்களுக்கும் மரங்களுக்கும் பாதிக்கும். அதனால தான் காவல்துறையும் வனத்துறையும் கேரளா தேவசம் போர்டும் சொல்கிறாங்க இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. நம்மளும் அவங்க சொல் பேச்சை கண்டிப்பாக கேட்போம். கேட்டுட்டு இந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்லும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சபரிமலைக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். பம்பா ஆற்றுல நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமாக வைப்போம். நம்மளை பார்த்து வர மக்கள் சுத்தமாக வைப்பாங்க. இப்போ நம்ம அப்படி பேசிட்டே உள்ளே வந்தாச்சு. நம்ம அப்படி மேலே வந்தாச்சு. மேலே வந்து பம்பா கணபதி நல்லா கும்பிட்டாச்சு. கும்பிட்டு அங்கே உள்ள ஆஞ்சநேயரை கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அவங்கள அந்த பாஸ் கேட்பாங்கள்ல, டிக்கெட் போட்ட அந்த பாஸ், அந்த பாஸ்லாம் போலீஸ் வந்து வெரிஃபை பண்ணாங்க. பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து அப்படியே மெதுவாக கிளம்பியாச்சு. நான் சரவணன்னு சொன்னோம்ல, என் கூட இந்த அண்ணன் தான் சரவணன். நமக்கு அண்ணன் போல் எப்பவும் பாசமாக இருப்பாங்க. எங்கே போனாலும் நம்ம அண்ணன் நம்ம கூட வந்துடுவாங்க. எல்லாம் ஜாலி தான், ஃபன்னு தான். அண்ணன் கூட இருக்கும்போது ஒரே ஃபன்னு தான். அண்ணனும் கோயிலேருந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறாங்க. பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் வந்து கோயிலில் வந்து பூஜை பண்ணுற வேலை பார்க்காங்க. அதனால் ஆன்மீகத்தில் அண்ணனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இந்த பயணங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு தான் ரெண்டாவது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. நான் செகண்ட் டைம் போகிறேன். மற்ற எல்லோரும் ஃபஸ்ட் டைம் தான். நான் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு போனேன். நான் கூப்பிட்டு போனேன்னு எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து தெரியாது சபரிமலைன்னு எத்தனை பந்தலுக்கு அப்புறம் வரும், அதாவது 18 பந்தல் அதுக்கப்புறம் வருமா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நம்ம தான் சொல்கிறது, இந்த பந்தல் வந்து அந்த பந்தல் ஏமாற்றினேன், ஏன்னா அடுத்த பந்தல் அடுத்த பந்தல், ஏன்னா அப்படி சொன்னால் தான் வருவாங்க. நம்ம பையங்களை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க வந்து இன்னும் 18 20ன்னு சொன்னாச்சுன்னா நடக்கவே மாட்டாங்க, அப்படி உட்காந்துருவாங்க. அவங்கள பூஸ்டப் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த அடுத்த பந்தல் அடுத்த பந்தல் சொல்லி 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 அப்படி சன்னிதானத்துக்கு கூட்டி போயிட்டேன். அது வந்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நீலிமலை டாப்புக்கு ஏறும்போதெல்லாம் நம்ம பசங்க எல்லாருமே கால் வலிச்சுட்டு உட்காந்துட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்படி இருக்குன்னு தெரியாது. எப்போ மலையெல்லாம் அப்படி நடந்து நடந்து சபரிமலைக்கு மேலே பகவானை கும்பிடணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தாங்க. பட் இது வந்து வரும்போது வசதி மேலே ஏறும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க நினச்சி கூட பார்க்கல. அப்படி கொஞ்சம் உட்காந்து உட்காந்து பேசிகிட்டே இப்படி வந்தோம். நம்ம கூட வந்த டீமே 2-3 டீமாக பிரிஞ்சுட்டு, எப்படின்னா கொஞ்சம் முன்னாடியும் கொஞ்சம் பின்னாடியும் அப்படி பிரிஞ்சுட்டாங்க. கடைசியில் அப்பாச்சி மேட்டுக்கு இருந்தால் இப்படி வந்து நின்றுட்டோம். நின்றுட்டு எல்லாம் வந்தோன்னே ஜாயின் பண்ணி ஒன்று போல் போவோம் சொல்லிட்டு பிளான் போட்டு நின்னோம். எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிது. அடுத்து எல்லோரும் வந்தாங்க. வந்துட்டு மறுபடியும் பேசிகிட்டு அப்படி போனோம். ஏத்தால பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கீழே வழுக்கி விழுந்தாங்க. அது காரணம் என்னென்னாச்சுன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, மழை டைமு, மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு நாங்கள் போகும்போது கூட. அப்போ வந்து வழுக்கி வழுக்கி தண்ணி அதிகமாக வருதா, அதனால் வழுக்கி வழுக்கி விழுதாங்க. அதுக்காக அவங்களோட அவசரமும் முன்னாடி வயசானவங்க அவங்களால அந்த இதில் நடக்கவும் முடியல. அதனால் வந்து மழை காலத்தில் வயசானவங்க கொஞ்சம் வர்றது தவிர்க்கலாம். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ரொம்ப பொறுமையாக நடக்கணும். பொறுமை இல்லாதவங்களுக்கு தான் அந்த மாதிரி சொல்கிறேன். அதுக்கு அப்படி பேசி அப்படி வந்தாச்சு. சரங்குத்தி பகுதிக்கு வந்தாச்சு. வந்துட்டு அவங்களும் கேட்டாங்க, இதெல்லாம் என்ன தம்பி என்ன என்ன கேட்டாங்க. அதை அவங்களும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படி சபரிபீடம் உள்ளே போயாச்சு. போயிட்டு அங்கே வேறு கடையில் விற்பாங்கள்ல, வேறு கடையில் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அப்படி கொஞ்சம் உட்காந்தோம். இந்த டோலி சவாரி பார்த்தோன்னு தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. நம்ம தேவசம் போர்டுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து டோலி சவாரி பண்ணுறீங்கன்னா தேவஸ்தானத்தில் தான் கவுண்டரில் பில் கட்டி நீங்கள் சவாரி பண்ணணும். மற்றபடி அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து சவாரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா போலீஸ் அதிகாரிகள் வந்து நார்மல் டைமோட அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் திடீர்னு இப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணும்பொழுது சவாரி பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாட்டும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் தேவஸ்தானம் எல்லாம் சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அதை நீங்கள் கடைப்பிடிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த மண்டலமாகிற காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாட்டும் உதவி ஏற்படுறாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கீழே வழுக்கி விழுந்துட்டாங்க, கால் பிடிக்குது வைக்கிதுன்னாச்சுன்னா பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் இருப்பாங்க. அது வந்து ஒரு கேம்ப் மாதிரியோ இல்லைன்னா அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் டக்குன்னு ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஐப்பசி கார்த்திகை மாதம் போகிறோம், மழை கண்டிப்பாக பெய்ய தான் செய்யும். அதனால் வந்து ஏதாச்சும் சப்போஸ் ஏதாச்சும் ஆகக்கூடாது. அப்படி ஏதாச்சும் ஆகிட்டுனாச்சும் உடனடியாக பக்கத்தில் கேம்ப் இருக்கும், கேம்பில் காமிங்க. அவசரம்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நானும் டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் கொடுத்துருந்தேன், நம்ம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சபரிமலைக்கு போகும்போது அதெல்லாம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. 10 வயசு உட்பட்ட பெண் குழந்தைகள் இல்லைன்னா 18 வயசு உட்பட்ட குழந்தைகள் மாணவர்களை கூப்பிட்டு வரும்பொழுது அவங்கள சேஃபாக கூப்பிட்டு வாங்க. ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்தாச்சுன்னா அவங்கள வந்து கழுத்து வந்து அவங்க அடையாளம், பேர், எந்த ஊர், அப்பா பேர், அப்பா ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு கூப்பிட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் மிஸ் ஆனால் கூட போலீஸ் வந்து டக்குன்னு மீட்டு எடுத்துருவாங்க. ஏன்னா கோயிலில் வந்து போலீஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க, உடனே மீட்டு எடுத்துருவாங்க.
அதுக்காண்டி தான் சொல்கிறது. நம்ம இப்போ அப்படியே நடப்பந்தெல்லாம் நடந்து வந்து அப்படி மேலே பகவானை தரிசிக்க மேலே வந்தாச்சு. நாங்கள் கடந்த வாட்டி போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப் வழியாக மேலே 18 படி கிட்டே போயிடலாம். 18 படி கிட்டேனா அது கேட் போட்டிருப்பாங்க, முன்னாடி தரிசனம் பண்ணிடலாம். ஆனால் இந்த வாட்டி போகும்போது அப்படி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் வந்து அப்படி சுற்றி தான் போனோம். சுற்றி போய் தான் நாங்கள் எல்லாமே 18 படி எல்லாம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பகவானை தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு மேலே வந்தாச்சு. இப்போ நாங்கள் வரச்சிலே நல்லா கூட்டம் இருந்துச்சு. மதுரையும் மழையும் பெஞ்சிட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். நாங்கள் வர டைமில் நல்ல மழை. நாங்கள் மழை எக்ஸ்பெக்ட் பண்ணல. நாங்கள் வந்து எப்போ போனாலும் சொல்லவே இல்லை, மறந்துட்டேன், சாரி. நாங்கள் வந்து செப்டம்பர் மாதம் போனோம். ஏன்னா எதுக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பகவானுக்கு விரதம் இருந்துட்டு அடுத்த சில நாட்களே குலசை முத்தாரம்மன் நாங்கள் மாலை போடுவாங்க. எல்லாருமே மாலை போடுவோம். முத்தாரம் மாலை போட வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் பகவானுக்கு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு போய் முத்தாரம்மன் டக்குனு மாலை போடுற மாதிரி தான் பிளானு. அதுக்காண்டி நாங்கள் செப்டம்பர் மாதம் வந்தோம். அந்த டைம் நான் சொன்ன மாதிரி வீடியோ அந்த டைம் ரிலீஸ் பண்ணலை. எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துச்சு. அதே டைம் கார்த்திகை மாதம் ரிலீஸ் பண்ணாச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்கும்போதே அவங்க சபரிமலை போன அந்த ஃபீல் இருக்குங்காண்டி தான் நான் கரெக்டாக கார்த்திகை மாதம் ரிலீஸ் பண்ணணுன்னு அப்பயே பிளான் வச்சுட்டேன். எனக்கு இப்போ வீடியோ பேசும்போது கூட டைம் இல்லை தான். நான் டைம் ஒதுக்கி எப்படியோ பேசி கார்த்திகை 1ஆந்தேதி ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு கணக்கிட்டு நான் ரிலீஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களை ஆதரவு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்களா 18 படிகளுக்கு மக்கள் வந்து ஆர்வத்தோடையும் பயபக்தியோடவும் 18 படி ஒவ்வொரு படி தொட்டு தொட்டு கும்பிட்டு வணங்கி போனாங்க. இந்த 18 படி சொல்லும் போது தான் இன்னொரு ஞாபகம் வந்துச்சு. தேவசம்போல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தேங்காவை வந்து 18 படியில் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முறைப்படி சைடில் உடைக்கும் இடம் இருக்கும், அந்த இடத்துல தான் உடைக்கணும். அதுவும் மற்றபடி தேவையில்லாமல் வேற எங்கேயும் உடைக்கணும் வைக்கணும்னு சொல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உடச்சாச்சுன்னா காவல்துறை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சபரிமலையில் வருகின்ற எல்லாரும் பக்தர்கள்னு சொல்ல முடியாது. நமக்கு தெரியாத சில பேர் திருடர்களும் இருக்கலாம். அதனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி யாராச்சும் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக காவல்துறையிடம் தெரிவிங்க. அதே போல் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் வந்து மேலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க. சபரிமலை வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஸ்தலம். அந்த இடத்துல வந்து நம்ம இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு. அவங்க எதுக்காண்டி இப்படி பண்ணாங்களே தெரியல. அவங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாங்க, மைண்ட் செட் என்ன, அவங்க நிலமை என்ன தெரியல. இருந்தாலும் சபரிமலையில் வந்து பண்ணுற தப்பு, பொதுவாக சூசைட் பண்ணுறது சாவுறதே தப்பு தான். நம்ம பகவான் கொடுத்த உயிர் வந்து நம்மளே எடுக்கிறது தப்பு தான். அதுக்கு அந்த மாதிரி எண்ணத்தை யாரும் வைக்காதீங்க, விட்டுருங்க. நாங்கள் அப்படியே சாமி தரிசனம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. பகவானை வந்து நான் போன வருஷம் போனதோட இந்த வருஷம் போனதில் தான் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டேன். சாமியை வந்து தத்ரூபமாக அப்படி பார்த்தேன் எப்படி இருந்துச்சுன்னு. அப்படி நல்லா சாமியை கும்பிட்டுட்டு நம்ம சரவணனை வந்து மணி கட்டணும் நாங்கள் நேர்ந்துருந்தாங்க. மணியை கட்டிட்டு அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸோடு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு அப்படி வந்தோம். சரி இந்த அரவணா அப்போல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே கவுண்டருக்கு போயாச்சு. நாங்கள் போகும்போது சரியான மழை. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணுற வரைக்கும் மழை இல்லை. மேல் நடைபந்தல்கிட்ட போகும்போது நல்ல மழை, நனைஞ்சிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் தலை தோத்திட்டே அப்படியே உள்ளே போய் சாமியை எல்லாம் கும்பிட்டு வந்து இப்போ அப்பம் அரவணா வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே வாங்கி போயாச்சு. அங்கே வாங்கிட்டு அப்படி கொஞ்ச நேரம் உட்காந்தோம். உட்காந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பி நாங்கள் அப்படியே பேசிகிட்டே அப்படி மெதுவாக கீழே வந்தோம். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 5 மணி இருக்கும். இப்போ அங்கேருந்து கிளம்பி நம்ம பகவதி அம்மன் கோயில் ஒன்று உண்டு, கேரளாவில் ஃபேமஸான கோயில் சொல்லி நம்ம டிரைவரை கூப்பிட்டு போனாங்க. அம்மனை பார்த்திங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. அந்த அம்மனை நல்லா திருப்தியாக கும்பிட்டு இந்த கேரளா கோயிலை சுற்றி விளக்கு போடுவாங்களா, கோயிலை சுற்றி விளக்கு வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு.
அப்படியே நம்ம அப்படியே கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த முடிக்கும்போது கண்டிப்பாக ஒன்று சொல்லணும். போன வருஷம் நான் சபரிமலை போகும்போது இந்த வருஷம் இப்படி வீடியோ போடணும் வைப்பானு தெரியாது. என் மூலமாக பல லட்சம் பக்தர்கள் வந்து சபரிமலை நடக்கிற நியூஸு அப்டேட்லாம் தெரிய அந்த பாக்கியம் கொடுத்தது பகவானுக்கு கண்டிப்பாக நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரில. கண்டிப்பாக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கான அருளாசியை வழங்கிய பகவானுக்கு தான் நான் என்ன நன்றி சொன்னாலும் பத்தாது. எல்லாரும் சொல்லுவாங்க சபரிமலை போயிட்டு வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறணும். அப்படி தான் என்னோடய வாழ்க்கை மாறுச்சு. நான் வந்து சபரிமலை போயிட்டு வந்த பிறகு இப்படி இத்தனை கணக்கான லட்சம் மக்களுக்கு நான் உதவி பண்ணுவேன், அதுக்கு பகவான் என்னையே வச்சுருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். மாற்றி மாற்றி சொன்னேன்னு சொல்கிறேன், நான் பேச முடியல, அந்தளவு சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வந்து உங்கள் வாழ்க்கை எப்படி மாறிச்சு, பகவான் கண்டிப்பாக மாற்றிருப்பா, அதை பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.